வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நான் உங்கள் புருஷோத்தமன். பாரிஸிலிருந்து நான் கதைக்கிறேன். நான் வந்து 3P view என்று சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருக்கினம், நிறைய பேர் பார்த்துருக்கினம். ரொம்ப சந்தோஷம். மற்றது லைக் பண்ணுங்க. மற்றது வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது ரொம்ப உற்சாகமாக இருக்குது நீங்கள் செய்கிற ஆதரவுக்கு. இன்றைக்கு நான் வீடியோக்கள் ஒன்றும் போடல, நான் இன்றைக்கு உங்களோட கதைக்கிறேன். நான் இந்த வீடியோ மட்டும்தான் நான் இன்றைக்கு பதிவிடுறேன். மீண்டும் தொடர்ந்து இந்த வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும், பாருங்க, எதிர்பார்த்து கொண்டிருங்க. நான் இப்போ ஒப்பேக்காமல் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் நின்று கதைச்சு கொண்டிருக்கிறேன். மற்ற நிறைய வீடியோக்கள் நான் பார்க்குறேன்னா யூடியூப்பில் ஒவ்வொருத்தரோட வீடியோக்கள் பார்க்க எனக்கு இப்படியான ஒரு வீடியோ செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் வந்தது. ரொம்ப சந்தோஷமாயும் இருக்குது, ரொம்ப உற்சாகமாயும் இருக்குது. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதோடு விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.